ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்னொரு weekend routine vlog. Working women ஆகட்டும், ஹோம் மேக்கர்ஸ் ஆகட்டும், யாராக இருந்தாலும் வீக்கெண்ட் வந்தாலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை வந்து ஆட் ஆகி மண்டே டு ஃப்ரைடே காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருவோம். லஞ்சு வந்து குக் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ஸ்கூல் போகிறவங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவோம். அதே வீக்கெண்ட் அப்படின்னா அந்த மாதிரி குக் பண்ண மாட்டோம். லஞ்ச் வந்து மதியம் தான் குக் பண்ணுவோம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் தான் லஞ்சு செய்யறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி த்ரீ டைம் சமைக்கும் போது அதுலேயே வந்து நமக்கு நிறையா வந்து டைம் போகிற மாதிரி இருக்கும். அது போக இப்போ வந்து ஒர்க்கிங் விமனாக இருந்தாங்க அப்படின்னா வீக்கெண்ட்லேயும் வந்து செய்யறதுக்கு அவங்களுக்கு நிறையா வேலை இருக்கும். ஏன்னா லாண்ட்ரி வீக்கெண்டில் தான் ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி க்ரோசரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, ரீஃபில் பண்ணுறது, அதுவும் வீக்கெண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு என்ன வாங்கணுமோ அதை பிளான் பண்ணி வீக்கெண்டில் தான் வந்து வாங்கி வைக்க முடியும். அது போக டீப் கிளீனிங் பண்ணுறது அது எல்லாமே வீக்கெண்டில் தான் நம்ம பிளான் பண்ணுவோம். ஏன்னா வீக் டேஸில் வந்து குக்கிங் ஒர்க் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலே வந்து நமக்கு டைம் போயிடும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா டைம்லாம் இருக்காது எந்த வேலை செய்யறதுக்குமே. ஒர்க்கிங் விமனாக நான் வந்து வீட்டையும் இந்த வேலையெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் வீக்கெண்டில் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ்வும் இது ஃபர்ஸ்ட் நான் தான் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து வீக்கெண்டில் எனக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கு ஹெல்ப்புக்கு வர அக்கா கிட்ட வந்து நான் கேட்டேன். அவங்க வந்து இப்போ கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ்வையும் வந்து அவங்களே தொடச்சி க்ளீன் பண்ணி தந்துடுறாங்க. கேஸ் ஸ்டவ் ரொம்ப ஆயிலியாக இருந்துச்சு அப்படின்னா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு துடைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக தொடச்சி வச்சிடுறாங்க. பட் வந்து அந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே க்ளீனாக இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வீக்கெண்டில் அந்த ஒரு ஒர்க் வந்து அவாய்ட் பண்ண முடிஞ்சிருச்சு. அப்புறம் ரெண்டாவது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ். அது வந்து அப்பப்போ அந்த ஐட்டம்ஸ் எம்டி ஆகும்போது வந்து நான் ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணி காய வச்சுட்டு ரீஃபில் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது மொத்தமாக எடுத்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது அந்த எஃபர்ட் வந்து சேவ் ஆகிடும். மூணாவது நம்ம யூஸ் பண்ணுற மிக்சி, அதுக்கப்புறம் கிரைண்டர், வேறு ஏதாவது ஓடிஜி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்னால் யூஸ் பண்ணி முடித்த உடனேயுமே வந்து ஒரு ஈரமான கிளாத் வச்சுட்டு தொடச்சி எடுத்துருவேன். அப்போ வந்து அதுக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ணி மொத்தமாக அழுக்கு சேர்ந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது வந்து பண்ண தேவையில்ல. அந்த பொருளுங்களும் எப்போவுமே வந்து நீட்டாகவே வந்து மெயின்டைன் ஆகும். அது போக கபோர்ட்ஸ்லேயும் அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் மேலேயும் இருக்கிற டஸ்ட்டு வந்து அப்பப்போ வந்து தொடச்சி விட்டுட்டேனாலே போதும், கிச்சன் வந்து ரொம்ப நீட்டாகவே வந்து மெயின்டைன் ஆகிடும். ரூம்ஸும் ஹாலும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஃப்ளோர் ஏரியா வந்து வீட்டுக்கு வர ஹெல்ப்பர் அக்கா கிட்டே கேட்டு ஃபுல்லாக வந்து டீப்பாகவே வந்து எப்பயுமே க்ளீன் பண்ண சொல்லிடுவேன். அவங்க டெய்லியுமே வந்து கூட்டும் போது சோஃபா கடியில் நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க, கட்டில் கடியில் க்ளீன் பண்ணிடுவாங்க, டைனிங் டேபிள் சேர்ஸை வந்து மூவ் பண்ணி க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து எனக்கு ஃப்ளோர் ஏரியா வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சிலதெல்லாம் ஷேர் பண்ண. இன்னொரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம நம்மளே தான் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, இப்போ நமக்கு பிடிச்ச மொமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஒரு குட்டியாக ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது போட்டு வைக்கும் போதே நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அதை எடுத்து நம்ம படிச்சு பார்க்குறோம் அப்படின்னா இவ்வளோ வந்து ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சில cleaning tips plus stress மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான டிப்ஸும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். பாய்.